ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடியில் வந்தேன். ஆமாம், வந்தால் பாருங்கள், முருங்கைக்காய் காய்ச்சி கிடக்கிறத பாருங்கள். ஏகப்பட்ட முருங்கைக்காய் காய்ச்சி கிடக்கு பாருங்கள். ஒவ்வொரு கொப்புலையும் ஏகப்பட்ட முருங்கைக்காய் பார்த்துருங்க. நிறைய முருங்கைக்காய் காய்ச்சி கிடக்கு. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, முருங்கை மரத்தை வீட்டுக்கு முன்னாடி நடக்கூடாதுன்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க. அது எதனாலன்னு தெரியுமா? திடீர்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி நிறைய முருங்கைக்காய் ஒரே கொப்பில் கிடந்துச்சுன்னா திடீர்னு என்னென்னா கொப்பு கீழே விழுந்துடும். அப்போ சின்ன பிள்ளைங்கள்லாம் முன்னாடி இருந்து விளையாடிட்டு இருந்தாங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு மேலே அது விழ வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் என்ன சொன்னாங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரத்தை நடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? எனக்கு கூட பாருங்கள், ஒரு முருங்கை கொப்பு கீழே அப்படியே விழுந்துடுச்சு. நிறைய பிஞ்சியோட விழுந்து அந்த சீட்டுக்கு மேலே கிடக்கும். உங்களுக்கு தெரியுதா? சீட்டுக்கு மேலே அந்த கொப்பு முறிஞ்சு கிடக்குது பாருங்கள். 5-6 நாள் ஆச்சு முறிஞ்சு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது கொப்பு முறிஞ்சு உள்ள சான்ஸ் இருக்குன்னு தான் வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரத்தை நடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இனிமேல் இந்த முருங்கை மரத்தை வச்சு நான் உங்களுக்கு ஒரு சோக கதை ஒன்று சொல்கிறேன், நல்லா கேளுங்க. ஆமாம், ஒரு 2-3 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வந்தார். இன்னும் அந்த மரம் ஒன்று நிற்கிதா? அப்புறம் பாருங்கள், முன்னாடி ஒரு மரம் நிற்கும், அதையும் காட்டுறேன். அது தெரியுதா உங்களுக்கு? இது முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி சைடில் நிற்க மரம். இது ஒரு மரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரம். சரியா? இந்த 2 மரத்தை என்ன செய்தாங்கன்னா, பாட்டை எடுக்க ஒரு ஆள் வந்தார். அன்னைக்கு பார்த்து ஒரு 1000 ரூபா எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டுச்சு. நானும் 1400 ரூபா தாரேன்னு சொன்னோன்னே என்ன செய்துச்சேன்னா, பாட்டத்துக்கு கொடுத்துச்சேன். பாட்டத்துக்கு கொடுத்துக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு 2 காய் கூட்டுக்கு பறிக்கலாமா பறிக்கண்டாமான்னு யோசிச்சுட்டு நேற்றுக்கு 2 காய் பறிக்க வரும்பொழுது பார்த்து பாட்டக்காரர் வந்துட்டார் பாருங்க. செமையாக திட்டி விட்டார். திட்டுனது கொண்டு இல்லைங்க, என்ன செய்து விட்டாருன்னா 2 முருங்கைக்காய்க்கும் 30 ரூபா வாங்கி விட்டார். இது எவ்வளோ ரொம்ப வேதனையான காரியம் பாருங்க. நம்ம முருங்கை மரம் நட்டு, நம்ம முருங்கைக்கு தண்ணி பாய்ச்சி, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து, சரின்னு பாட்டத்துக்கு விட்டு 2 முருங்கைக்காய் பறிக்க வழி இல்லாமல் ஆகிப்போச்சு. 2 முருங்கைக்காய்க்கு 30 ரூபா வாங்கி விட்டான். உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டத்துக்கு விட்டு பழக்கம் இருக்கா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எனக்கு பெரிய வேதனையாக என்ன தோணுச்சுன்னா, இனிமேல் நான் பாட்டத்துக்கு விடவே கூடாதுன்னு நினச்சிருக்கேன். பாட்டத்துக்கு விடவே கூடாதுன்னு நினச்சிருக்கேன். ஏன்னா நம்ம சொந்த யூஸுக்கு ஒரு ரெண்டு காய் பாருங்க, கொச்ச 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 கொச்சன்னு கிடக்கு. நம்ம சொந்த யூஸுக்கு ரெண்டு காய் பறிக்க முடியாத சூழ்நிலை. இன்றைக்கி வீடியோ எடுக்கக்கே பயமாக தான் இருக்குது. பாட்டக்காரன் வந்து பறிச்சுதானே நம்மள்ட்ட 30 ரூபா வாங்கிடக்கூடாது பாருங்க. ஆமாம், ஒருவேளை இந்த மாதிரி நீங்கள் பாட்டத்துக்கு கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி மாட்டின அனுபவம் உண்டா? கமெண்ட் பண்ணுங்கள். செல்ல மக்களே வாங்க. Bye bye.